வணக்கம் குட்டீஸ், லிட்டில் வண்டர்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் கேட்க போகும் கதைக்கு தலைப்பு Maya மற்றும் மந்திர ஆப்பிள். ஒரு அழகான பச்சை பசேல் என்ற ஒரு குட்டி யானை Maya இருந்தது. மாயாவுக்கு இனிப்பு தின்பண்டங்கள் என்றால் கொள்ளை பிரியம். காட்டுக்குள் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு பொன்னிறமான மின்னக்கூடிய ஒரு மந்திர ஆப்பிளை கண்டது. அந்த ஆப்பிள் தெய்வீகமான மணம் வீசியது. அந்த ஆப்பிளை தனியாகவே புசிக்க நினைத்தது. அப்போது பசியால் வாடிய ஒரு குட்டி முயல் அங்கு வந்தது. அது ஏக்கத்துடன், Maya, எனக்கும் கொஞ்சம் கிடைக்குமா என்று கேட்டது. தயங்கினாலும் மாயாவுக்கு முயலின் மீது இரக்கம் பிறந்தது. உடனே ஆப்பிளை சரி பாதியாக பிரித்து கொடுத்தது. ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அந்த பாதி ஆப்பிள் மீண்டும் ஒரு முழு ஆப்பிளாக மாறியது. சுவையும் பன்மடங்கு கூடியது. மாயாவும் வயிறு நிறைய சாப்பிட்டு பரவசமடைந்தார்கள். அன்றுதான் Maya புரிந்து கொண்டது, பகிர்ந்து வாழ்வதே உண்மையான மகிழ்ச்சி. இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். இதுபோல இன்னும் நிறைய கதைகளை கேட்க லிட்டில் வண்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.